நான் என்ன செஞ்சாலும் குறை சொல்லிக்கிட்டா இருக்கிறேன் டூட்டி பஸ்ட் பேமிலி நெக்ஸ்ட் கண்டி ஒய்

இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டன் ஒழுங்கா போடு மேன் என்ன பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல உங்கள பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் யூடியில நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேத்த தண்ணில காட்டுக்கு மாத்தி இருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருஷ ஏ குருவி குருவி ஷோ டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் இவேட்சா நீ வீட்டுக்கு வாடி அம்மாளே நீங்களாவது இறங்கப்பட்டு உங்க வண்டில ஏத்திட்டு வர்றீங்க இதுல என்னங்க இருக்கு அம்மா இத நான் மறக்கவே மாட்டேம்மா

ஏங்க வெளியில நின்னுகிட்டு இது ஸ்டேஷன் இல்ல நம்ம வீடு உள்ள வாங்க எஸ்கியூஸ் மீ மேடம் எஸ் நீங்க உள்ள போய் யூனிஃபார்ம் மாத்திட்டுருங்க உங்க கிட்ட நான் பர்சனலா கொஞ்சம் பேசணும் ஜஸ்ட் ஒரு நிமிட் இந்த வரேன் என்னங்க ஏய் உட்காராத நில்லு நாங்க

இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிண்டா கூட பரவாயில்ல இந்த கோண காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டுல சேத்துல ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாதரா உங்க நான் பேசல ஏய் கோணகாலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி நடக்கறியா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் பொறுக்கும்டா அப்ப இந்த ஏட்டு சிங்கமுத்து யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பாரம்பரிய ஹ செமத்தியான கேஸ் மாட்டிருச்சுடா டேய் கோணகாலா

நாத்தம் தாங்க முடியலையடா தூக்கிடா இந்த நெருப்பு அப்படியே விட்டுட்டு வர்றீங்க இது ஒரு கிராமத்துல பத்தி நாலு கிராமம் சேர்ந்து தெரிஞ்சா பயர் சர்வீஸ் வந்தா கவர்மெண்ட் எவ்வளவு லாஸ் மண்ண போட்டு அண்ணா தூக்கிடா தூக்கி இனி இதை வேற எடுத்து கொடுக்கணுமா கருமம் குடிச்சவனுக்கு தூக்கி தலையில வேடா ஆடி எனக்கு பிரமோஷன் தான்டா மெதுவா வரணும் டேய் தாண்ட கலறalle வாடா வாடா பக்கிசாமி அம்மா அந்த சாராயை காச்சனுகிட்ட எழுதி வெச்சிட்டீங்கள இனிமே சாராயை வைக்க மாட்டேன் பண்ணி எழுதி ஏது அவன் சொன்னமா சரி எங்க அந்த ஏட்டு சிங்க புத்தக அன்னைக்கு சவால் விட்டுல இருந்து அவர் தெருத்துவா பிச்சைக்கார மாதிரி அலைகிறாரு கேஸ் பிடிக்கிறதுக்கு அப்படியாவது உருப்படி அவர் கேஸ புடிச்சிட்டு வரட்டும் மகனை உள்ள வந்து வாயை திறந்த உலர்ன ஒரே மிதி அழுகின வாழப்பட மாட்ட வாய ஆகி போயிடும் பானை கீழே போட்டாதரா இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா

அப்போ நீ புடிச்சிட்டு வர்ற கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர்ற கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்னங்க கே நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க ஏய் பாணை இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டை அநியாயமா என்னை இங்க கூட்டு வந்துட்டாருங்க மைதா மாவு பச நீத்து போயிடும் போல இருக்கு நாளைக்கு புது படம் ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ ஓட்டுறது பசையா மைதா மாவு பசையா அப்ப நீ சாராயங்காச்சு இல்லையா இதை பிடிக்கும் போதே சொல்ல வேண்டியதுனா ஒண்ணு முகம் நீங்க எங்க என்ன வாயை திறக்க விட்டீங்க வாயை திறக்க கூடாம களிமண்ணை அடை அம்மா நான் பேச சொல்ல இதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்ன டேய் கோணகலா ஆஹ் அதான பாத்தேன் உருப்படியா அவர் கேச புடிச்சிட்டு வாங்கன்னா போயும் போய் பச கேச புடிச்சிட்டு வந்திருக்கீங்க இதுக்கு என்ன தண்டனை உங்களுக்கு தெரியுமா இங்க காணா இது காணா அய்யய்யா இன்னைக்கு தான் போன் பேசுற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு இதை விடக்கூடாது ஹலோ ஒன் டூ த்ரீ ஒன் டூ த்ரீ டேய் கோணகலா இத انا மைக்க செட்டா 1 2 3 டெஸ்ட் பண்றேன் சோ போன் பேசிக்கிட்ட இருக்கல்ல டோன்ட் டிஸ்டர்ப் என்னது சத்தம் வாயில வரது காதுல வர மாட்டேங்குது எட்டி மிளஞ்சினா சத்தம் பின்னால வரும் போற திருப்பிப் போறா இத இப்படி எல்லாம் மாத்திட்டங்களா என்கிட்ட சொல்லவே இல்லையே ஆமா இவர் நாட்டுக்கு ரொம்ப முக்கியம் 얘는 செஞ்சா இவரேட்டி சொல்லிடுதா செய்வாங்க இது முககுட போலீசா செ இன்ஸ்பெக்டர் ஆ ஐயா சார் நான் சின்சியர் கான்ஸ்டபிள் பக்கரசாமி பேசுறேன் ஐயா ஹலோ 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 பேசுங்க ஐயா பேசுங்க ஐயா

உங்க புடிச்ச அண்டா மாதிரியே இருக்கீங்க கரெக்ட் காலேஜ் சமய குட்டல கூட அப்படியே பேசிடுவாங்க இஸ் இட் வாட் இஸ் யுவர் நோட்டீஸ் கண்ட்ரி ஐ அம் கிரேட் இரண்ட ஆப்பிரிக்கா நேரா இங்க தான் வந்து இறங்கீங்களா எஸ் எங்க உங்க தலை என்னங்க கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இருக்கு ஆப்பிரிக்காவுல எல்லார தலையும் இப்படி தான் இருக்கும் ஓ ஐ சி அப்போ ஆப்பிரிக்காவுல தலையை வச்சு யாரையும் அடையாள கண்டுபிடிக்க முடியாது ஐ அம் கரெக்ட் கரெக்ட் ஆமா இவ்வளவு நேரம் பேசிட்டு இருக்கோம் உங்க பேரை சொல்லவே இல்லையே ஜார்ஜ் புஷ் ஆ இது அமெரிக்காவோட ஜனாதிபதி பேராச்சே

என்னமா வட்டி அவளும் என்ன பட்டயம் கிட்டயுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்டை கட்டி வாங்குற மாதிரி ஏப்பத்தை பார்த்து விடுறா தென்னை மட்டை எகிட்டு போகுது பொங்கல் நெய்ய கம்மியா ஊத்துற இங்க பாரு

எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவை தூக்கிட்டு வந்துட போறான் ஏய் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக கூடாது நான் என்ன மத்தவங்கள மாதிரி பொண்ணா பத்து வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டியை பத்து வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரச பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே அவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணுக்கு அழகா டேய் அத்தம்பகத்து கண்ணுலாம் ஒரு மாதிரி

கையை புடிச்சா தான் எனக்கு வீரமே வரும் மீன் குழம்பு ரெடியா ரெடியா சாப்பிடலாம் டேய் அந்த பாலும் பழத்தை எடுத்து விடா என்னடா இது பழம் கேட்ட காய கொண்டாந்துருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா நீ சாப்பிடு

உதவி செய்யணும்னா எப்படி வேணாலும் செய்யலாம் இந்த ரூவா போய் சாப்பிடு அவன் கிடக்குறாங்க எனக்கு நாணயம் தான் முக்கியம் என்னன்னா இந்த வீட்டுக்கு முன்னாடி வாழலே கிடக்குது என்ன விசேஷம் உனக்கு விவரமே புரியாதா இந்த போலீஸ்காரரு கொடுத்து வச்சவரியா வாழ்ந்தா இவர மாதிரி வாழணும் தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வயதியா எதிர் வீட்டில் இருக்கான ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ ஏய் குருமா குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டில் வாடுற கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழ்லாம் நீ கொடை எடுத்து மளிகை கடை வரைக்கும் போயிட்டு இருங்க நான் மளிகை கடைக்கு போயிட்டு வர நான் சொல்றது நீ கேள்றி நம்ம ரெண்டு பேர் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவான்

நெயில சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பார்த்ததே இல்ல அதுல சுட்ட பலகாரமா அது நெய்ய பார்த்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறா பாலும் பழம்ங்கறா அப்ப தினம் ரீல் விட்டுட்டு இருந்தானா இத கண்டுபிடிச்சே ஆகணுமே டேய் வாடங்க